மேடம், ராகுல் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு மேடம்.
என்னாச்சு?
அவனுக்காக நான் என்ன கொடுக்கவும் தயாரா இருக்கேன். ரத்தம், ஆட்டு, லிவர் என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க மேடம். எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க மேடம்.
அவனுக்கு சாமா வேணும். அவனுக்கு சாமா வேணும்னு சொன்னேன். என்ன பேச்சை காணும்?
இப்படி ஓப்பனா கேக்குறாங்க. அவசரப்பட்டு இவனை பார்க்க வந்தது தப்பா போச்சு. 24 24. நான் வந்தது வார்டு நம்பர் 42 மேடம்.
எனக்கு இப்போ ரொம்ப அவமானமா இருக்கு சரோஜா. ப்ளீஸ் சரோஜா, அதை திருப்பி கொடுத்துரு சரோஜா. எனக்கு அது வேணும், ப்ளீஸ் ப்ளீஸ் சரோஜா. சரோஜா, எனக்கு அது வேணும். இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு எனக்கு அவமானமா இருக்கும். காலில் கூட விழுறேன், எனக்கு அது வேணும் ப்ளீஸ். நீ என்ன சொன்னாலும் அதை நான் செய்யறேன். எனக்கு அது வேணும் ப்ளீஸ். எனக்கு அதை திருப்பி கொடுத்துரு சரோஜா, ப்ளீஸ் சரோஜா.
சரோஜா அந்த சங்கதியை கொடுக்கணும். நாடு முழுக்க அதை கேட்ட அதிர்ச்சியில இருக்கிற இந்த நேரத்துல அந்த இடத்துல இருந்த சாட்சி நமக்காக டீட்டெயிலா சில விஷயங்களை சொல்ல வந்திருக்காரு. ஸ்ட்ராபெரி சரவணன் இப்ப நம்ம கூட இருக்காரு. இப்ப நாம அவர்கிட்ட கேட்போம். சொல்லுங்க சரவணன் சார், அங்க என்ன நடந்தது?
அத சொல்றதுக்கு என்ன இருக்கு? கட் பண்ணது ஒருத்தி, அனுபவிச்சவன் ஒருத்தன். இப்போ நான் மாட்டிக்கிட்டேன், என் வேலையும் போயிடும்.
Very sad. இந்த சம்பவம் நடக்கும்போது நீங்க எங்க இருந்தீங்க?
அன்னைக்கு நைட்டு ரிசப்ஷன்ல நான் தூங்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த குட்டி கலர்ஃபுல் சாரியில சூப்பரா இருந்தா.
என்ன?
எஃப்டி வைக்க மாட்டாங்களா இங்க?
இவன் ஒரு பழைய மிஷின் ஆச்சே சரோஜா, இவனையும் கட் பண்ணி போயிருக்கலாமே.
அது இல்ல, மேலிருந்து ஏதாவது சத்தம் ஏதாவது கேட்டுச்சா?
என்ன அவங்க அனுபவிச்ச சத்தமா?
No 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 no. அங்க இந்த கட் பண்ற மாதிரி முறுக்கின மாதிரி.
அட என்ன மேடம் நீங்க கேள்வி கேக்குறீங்க? அதென்ன கம்பியாது கட் பண்ணும்போது படக்கு படக்குன்னு சத்தம் கேட்கறதுக்கு?
இவன் வேற. அது இல்ல மிஸ்டர் சரவணன், நீங்க எப்படி இந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
போலீஸ் என் பின்னாடி அடிச்சாங்க, ஓனர் என் வயித்துல அடிச்சிட்டாரு. அப்புறம் எப்படி தெரிஞ்சுக்காம இருக்க முடியும்? ஆனா அந்த பொண்ணை பார்த்தா அப்படி சொல்ல முடியாது மேடம்.
ஓ,
இருந்தாலும் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிருக்காளே.
நேயர்களே, இது நம்ம ஸ்ட்ராபெரி சரவணனோட ஸ்டேட்மெண்ட். ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க எதிர்பார்க்கிற அப்டேட்டோட நாங்க வருவோம்.
என்ன டாக்டர் இன்னைக்கு தனியா இருக்கீங்க?
என்ன சாமா வந்துதா?
இல்ல டாக்டர், இன்னும் அந்த சாமான் கிடைக்கவே இல்லை.
God must be crazy.
Doctor, இன்னைக்கு நைட் ஷிஃப்ட்டுக்கு உங்க கூட நானும் இருக்கட்டுமா?
பாசமலரே, உன்னோட சிரிச்ச முகத்தை பார்த்தா இந்த அண்ணனுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
ஐயோ
இனிமே ஒரு நாளும் நைட் டியூட்டி கிடையாது. 6 மணிக்கே போயிடுங்க.
டாக்டர்,
எனக்கு என்ன வாரிசே இல்லம்மா, எனக்கு இது ரொம்ப முக்கியம். ஆளை விடு.
எங்கு இருக்கின்றாலே தெரியவில்லையே.
இவனா? இவன் கண்ணுல நான் ஒரு நாளும் மாட்டிக்க கூடாது. கடவுளே, எஸ்கேப்.
டேய் டேய் நிறுத்துடா, இதான் சம்பத் ஹாஸ்பிட்டல். ஐயோ எல்லாமே போயிடுச்சே கடவுளே, இப்ப நான் என்ன பண்றது?
இவனுக்கு என்ன போச்சுன்னு தெரியலையே.
ஐயோ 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 ஐயோ, என் வெள்ளமே எங்க எங்க? ஐயோ எல்லாமே போயிடுச்சு. நீ சின்ன குழந்தை இருக்கும்போது யாரு கண் படாம இருக்கிறதுக்காக பேபி பவுடர் எல்லாம் தடவி கண்ணன் மாதிரி கண்ணன் மாதிரி பாதுகாப்பா வச்சிருந்தனே, அதெல்லாம் இப்ப போச்சு.
ம் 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 ம்.
இனி அது உனக்கு மறுபடி கிடைக்குமா? நீ எங்கடா ஒண்ணுக்கு பண்ண போனா? இனி எந்த பொண்ணுடா உன்னை கல்யாணம் பண்ணிப்பா? கல்யாணம் பண்ணிக்க போற பையன் நினைச்சு தினம் தினம் உனக்கு எத்தனை முருங்கா சமைச்சு கொடுத்தாண்டா. ஆனா இப்ப பார்த்தா வெட்டி போட்ட வாழைத்தண்டு மாதிரியே கிடைக்கிறியாடா.